வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
துலாம் ராசி துலாம் லக்னம். பொதுவாகவே இந்த ஏகராசி ஏக லக்னத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனமும் புத்தியும் ஒரே மாதிரி செயல்படும். எண்ணத்தை செயலாக மாற்றக்கூடியவங்க. எல்லாமே தனக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவங்க செயல்படுவாங்க. அதாவது தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானம் தர்மம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அவங்கக்கிட்ட வேலை செய்யும். வந்து யாராக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, முதல்ல அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அவங்களுடைய வேலைகளுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அதன் பிறகு தான் மற்றவங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். பட் இது வந்து ஜென்ரலாக இந்த ஒரே ராசி ஒரே லக்னமாக அமையக்கூடியவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இந்த துலாம் ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இதே விஷயங்கள் சற்று வித்தியாசமாக வேலை செய்யும். அதாவது இவங்க வந்து கொஞ்சம் செல்ஃபிஷாக தான் வேலை செய்யணும். ஆனால் மற்றவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது செய்ய முடியாது. பட் அதே நேரம் மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மற்ற துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்புகள் அமையுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஆனால் நான் எப்போவுமே சொல்கிறது, இந்த துலாம் அப்படின்னு எடுத்துட்டாலே இது ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோடு காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறது நல்லது. நீங்கள் உடன் இருப்பவர்களை எந்த அளவுக்கு நல்லபடியாக வச்சுருக்கீங்களோ அதனுடைய பிரதிபலனாகத்தான் உங்களுடைய வாழ்க்கை நிலையும் அமையும். இந்த விஷயத்தில் இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு அமைப்புகள் அதிகம். என்னதான் இவங்களுடைய புத்தியும் மனமும் ஒரே நிலையில் வேலை செஞ்சாலும் கூட ஒரு சைடில் பார்க்கும்போது கொஞ்சம் செல்ஃபிஷாக வேலை செய்வாங்க. அது இவங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக அமையும். பட் அதே நேரம் மற்றவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இவங்க எதையுமே செய்ய முடியாது. அது முடியாது அப்படிங்கிறத விட அவங்க செய்யக்கூடிய காரியங்களால் பிரயோஜனம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா வீம்புக்கு என்ன வேணாலும் செய்யலாம், பட் அதனால் என்ன யூஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்திலே பிறக்கக்கூடியவங்களுக்கு மற்றவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் அல்லது மற்றவர்களை எதிர்த்து கொண்டு செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் வந்து காரியங்களில் ஜெயம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதை காட்டிலும் அந்த காரியம் முடிந்த பிறகு அவர்களுக்கு அதனால் பிரயோஜனம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உடன் இருப்பவர்களை அனுசரித்து போவது நல்லது. பட் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அந்த அமைப்புகள் இயல்பாகவே வந்து சேரும். ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து அந்த செல்ஃபிஷ்னஸ் அப்படிங்கிறது வேலை செஞ்சாலும் கூட இன்னொரு பக்கம் மற்றவங்களுடைய உறுதுணை அப்படிங்கிறது அவங்களுக்கு தானாகவே ஏற்படும். அதை வந்து இவங்க அலட்சியப்படுத்தாமல் இருந்தாலே போதுமானது. அதுதான் ஆரம்பத்தில் சொன்னாங்க, மற்ற துலாம் ராசிக்காரங்களுக்கு அது அமையுமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. பட் இது துலாம் ராசி துலாம் லக்னத்திலே பிறக்கக்கூடியவங்களுக்கு அந்த அமைப்புகள் உண்டு. இவங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள்லாம் பார்க்கலாம். என்னதான் இவங்களுக்கு வந்து மற்றவங்க மேலே கோபம், வெறுப்பு, எரிச்சல் போன்ற உணர்வுகள் இருந்தாலும் கூட பல நேரங்களில் இவங்களை மற்றவங்க தேடி தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். என்ன மாதிரியான உறவுகளாக இருந்தாலும் சரி மற்றவங்களுடைய அபிப்பிராயம் அப்படிங்கிறது இவங்க மேலே எப்போவுமே இருக்கும். இவங்க கேட்காமலே பல நேரங்கள் இவங்களுக்கான விஷயங்களை இவங்க செய்து கொடுத்துட்டு வருவாங்க. ஸோ அதற்குண்டான நன்றி உணர்வோடு இவங்க செயல்பட்டாலே போதும். அதுக்காக வந்து இவங்க நன்றி இல்லாதவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. உணர்வை தக்க வச்சுக்கிறது தான் இவங்களுடைய சாமர்த்தியமே இருக்குது. ஏன்னா பல நேரங்களில் இந்த செல்ஃபிஷ்னஸ் வெளியில் வந்து சில நேரங்களில் கொஞ்சம் அலட்சியப்படுத்த செய்வாங்க, பிறகு அதை யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. அதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள் காரியங்களுக்கும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அதற்கு முழு காரணகர்த்தாவாக இவங்க தான் இருப்பாங்க. ஒரு நல்ல விஷயம் இவங்களோட வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் இவங்க தான். அதே போல் இவங்களோட வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதற்கும் முக்கிய காரணம் இவங்க தான். கண்டிப்பாக யாரோ ஒருத்தருடைய மனதை இவங்க வந்து காயப்படுத்தி இருப்பாங்க. சில விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்படுவோம், மற்றவங்களோட மனசை நோகடிச்சா அவங்க விட்ட சாபம் நம்மளை சும்மா விடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சாபம் மோட்சம் இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற டெபிட்குள்ளே போகிறத விட அந்த மாதிரியான அமைப்புகள் இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க மற்றவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. காரணம், தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற பழமொழி இவங்களுக்கு முழுவதுமாக வேலை செய்யும். மற்றபடி பொதுவான அமைப்பில் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஜாலியான டைப், எல்லார்ட்டையுமே இயல்பாகவும் அன்பாகவும் பழகக்கூடியவங்க. நல்ல கலை உணர்வு இவங்ககிட்ட இருக்கும். இடம் பொருள் அறிந்து செயல்படணும், இடம் பொருள் அறிந்து பேசணும் அப்படிங்கிற தன்மையெல்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே வரும். யார்கிட்ட என்னென்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிளியராக தெரியும். எல்லா விஷயங்களுமே தனக்கான லாபம் என்ன, ஆதாயம் என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு தான் வேலைகளை இறங்க ஆரம்பிப்பாங்க. எண்ணத்தை செயலாக்கி காட்டக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. இவங்க நினச்சதை நினச்ச மாதிரி செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதுக்குண்டான பிடிவாதமும் இவங்ககிட்ட இருக்கும். அதெல்லாம் குழந்தை பருவத்தில் இருக்கும்போது இவங்களை சமாளிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுடைய பெற்றோர்களுக்கு சவால் நிறைந்த விஷயமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவுமே அடம் பிடிச்சிருப்பாங்க. அதே போல் கொஞ்சம் ஈகோவோடும் செயல்படக்கூடியவங்க. தனக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அதற்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகக்கூடிய போகிறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே நேரம் இவங்க இந்த விஷயங்களை நல்லதுக்கும் பயன்படுத்த முடியும், கெட்டதுக்கும் பயன்படுத்த முடியும். அதே போல் எதாக இருந்தாலும் நீட்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கொஞ்சம் கவர்ச்சியான விஷயங்களில் ஆர்வம் இருக்கும். அதே போல் அழகு சாதன விஷயங்களுக்கெல்லாம் அதிக முன்னுரிமை கொடுப்பாங்க. மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். மேல் தோற்றத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் தன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, தன்னை
மற்றவங்க கிட்ட வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. மற்றவங்க முன்னாடி கசகசன்னு அருவருப்பாக இருக்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. அதே போல் அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களை இவங்களுக்கும் பிடிக்காது. அதே போல் நிறைய பேருக்கு இந்த ஓசிடி ப்ராப்ளம் அப்படிங்கிறது இருக்கும். எப்போவுமே எல்லாத்தையுமே தூய்மையாக வச்சுக்கணும், எப்போவுமே எல்லாத்தையும் நீட்டாக வச்சுக்கணும், டைம் டேபிள் போட்ட மாதிரி எல்லாமே வச்செடுத்து வச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுலலாம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல கலை நயம் மிக்கவர்கள், மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய விஷயங்களை பிரியம் காட்டக்கூடியவங்க. கலை விஷயங்கள் மட்டுமல்ல, உணவு சார்ந்த விஷயங்களுக்கு கூட இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நளபாக சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இயற்கையாகவே இவங்ககிட்ட சமையல் அப்படிங்கிற திறன் அமைஞ்சிருக்கும். அது சார்ந்த விஷயங்களை பேஷனாகவே எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க. அதே போல் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் இந்த சாப்பாடு பிரச்சனை அப்படிங்கிறதே இருக்காது. அதாவது இன்றைய உலகம் என்னதான் ஆடம்பரமாக மாறி இருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மூன்று வேளை சாப்பாடு அப்படிங்கிறதே ஒரு பற்றாக்குறையாகத்தான் இருக்குது. இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு எல்லாம் இருந்தாலும் சாப்பிட முடியாது. ஏன்னா உடலில் அத்தனை பிரச்சனைகள் இருக்கும். பட் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போவுமே இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் சாதகத்தன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. எந்த ஒரு சூழ்நிலையுமே இவங்களுக்கு வந்து இந்த விஷயங்களில் பற்றாக்குறை அப்படிங்கிறது பெரும்பாலும் ஏற்படுறதில்லை. அப்படியும் மீறி ஏற்பட்டது அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்திலே ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை நிலை கூட பெரும்பாலும் கஷ்டம் நிறைந்ததாகத்தான் இருக்கும். சுருக்கமாக சொன்னால் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சாப்பாடு விஷயங்கள் அவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் கருத்து மிகுந்தவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு தனித்திறன் என்பது உண்டு. தனக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களை தான் ஈடுபடுவாங்க. இவங்களை வந்து மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது முடியாத காரியம். ஒரு விதமான நிர்வாகத்திறனோடு செயல்படக்கூடியவங்க. ஒரு விதமான அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபுல் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சூப்பர்வைசர் மாதிரி கம்பெனி ஓனர் வேறு ஆளாக இருக்கலாம். பட்டு இவங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் இருப்பாங்க. இவங்களுடைய நிர்வாகத்தில் எல்லாமே நடக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படும். ஒரு சிலருக்கு சுய ஜாதக அமைப்புப்படி ஃபுல் கண்ட்ரோல் அப்படிங்கிறது கிடைக்கும். அது சில கிரக அமைப்புகளால் அந்த விஷயங்கள் ஏற்படும். பட் ஜென்ரலாக இந்த பொதுவான நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. மற்றவங்களுடைய கண்ட்ரோலில் இவங்க இருக்க மாட்டாங்க, மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஸோ அது சார்ந்த விஷயங்கள், அதாவது தொழில், வேலை, உத்தியோக ரீதியான அமைப்புகள் அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் சற்று குறைவாகவே இருக்கும். பெரும்பாலும் தன்னுடைய சொந்த காலில் நிற்கணும்னு ஆசைப்படுவாங்க. சுயதொழில் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். தானாகவே புதுசாக ஏதாவது உருவாக்கணும், தன்னுடைய பெயரை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை பேஷனோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றபடி இந்த வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வருவதும் போகுமா தான் இருக்குமே தவிர நிரந்தரமான அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ஏற்படுறது இல்லை. ஒரு சிலருக்கு மட்டும் கொஞ்சம் ரேரான காம்பினேஷன்லாம் அது அமையும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க காசு பண விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தனக்கு மிஞ்சின பிறகுதான் தானம் தர்மம் அப்படிங்கிற கான்செப்டில் வாழக்கூடியவங்க. ஸோ இந்த காசு பண விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரார் பேர் வழிகளாகவும் இருப்பாங்க. இயற்கையாகவே இந்த பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு பூர்த்தி ஆகும். பொருளாதார ரீதியாக இந்த அடிப்படை சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பெருசாக எந்த ஒரு குற்றம் குறைகளும் ஏற்படுறது இல்லை. பட் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே வச்சுருப்பாங்க. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோன் போட்டு தான் வாங்கியிருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு ஈஸியாக அமையவும் செய்யும். அப்படி லோன் போட்டு போட்டு எல்லா விஷயங்களையுமே அவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு உண்டாகுது. சுய ஜாதகத்தில் அந்த அசுப கிரகங்களுடைய தாக்கம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவைப்படும். இல்லைன்னா தேவையில்லாத கெட்ட பேர் வாங்குறதுக்கு நேரிடலாம். இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா யாரோ வாங்கின கடனுக்கு இவங்க பொறுப்பாக இருக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். இந்த அசுப கிரகங்களோட தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த மாதிரியான கடன் சார்ந்த பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் பெரும்பாலும் சாதகமான அமைப்புகளே இருக்கும். இயற்கையாகவே இவங்களுக்கு எல்லா அமைப்புகளுமே தானாக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது உறவுகளாகட்டும், விஷயங்கள், காரியங்களாகட்டும், மனிதனுக்கு அடிப்படை தேவை என்ன இருக்கோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிட்டு தான் இருக்கும். பட் அதை எப்படி இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய சேலஞ்சு. ஸோ அந்த மாதிரி அந்த சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் கூட இவங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான அமைப்புகளை தான் வேலை செய்யும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு சுமூகமான நிலைகள் இருக்கும். பெரும்பாலும் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப அமைப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் தான். சில கசப்பான அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் கூட குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவால் அந்த விஷயங்களை சரி பண்ணிக்கிட்டே வருவாங்க. நார்மலாகவே இந்த துலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த குடும்ப அமைப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாகத்தான் இருக்கும். அதுலேயும் இங்கே ராசியும் சரி லக்னமும் சரி துலாமாக வர்றதுனால இவங்களுக்கு இந்த குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்ட நிலைகள் தான். அது குடும்பத்தாருடைய சப்போர்ட்டால் அந்த விஷயங்களை எதிர்கொண்டு வருவாங்க. ஸோ ஆரம்பத்துலேயும் அதான் சொன்னேன், துலாம் அப்படின்னு எடுத்தாலே மற்றவங்களுடைய சப்போர்ட்டு தான் அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அந்த வகையில் குடும்ப வாழ்க்கையும் இந்த குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட் மூலமாகத்தான் அது பெரும்பாலும் அமையுது. ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது சின்ன சின்ன மனக்குறைகள் கசப்பான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதிலும் அது எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய தன்மையும் பெற்றிருப்பாங்க. குடும்பத்துக்குள்ளே இவங்களால் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா இவங்க மேலே ஒரு தனி அக்கறை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெற்றோர்களுடைய அரவணைப்பை முழுமையாக பெற்றவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய தந்தைக்கு இவங்க மேலே ஒரு தனி பாசம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக இவங்க மூத்த குழந்தையாக இருந்தாங்க அப்படின்னா இவங்க மேலே கண்டிப்பாக பாசம், நேசம், அன்பு போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய தாயார் பார்த்திங்கன்னா இவங்களுக்காகவே நிறைய விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களைப் போலவே அவங்களும் காரியத்தில் கருத்தாக இருக்கக்கூடிய, எப்போவுமே சதாசர்வ காலம் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டு கூட இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே தன்னுடைய காரியத்திலேயே குறியாக இருப்பாங்க. எப்போ பாரு ஏதாச்சும் ஒன்று சும்மா இருக்காமல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயும் இவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது அதில் கொஞ்சம் முன்னுரிமை அதிகமாகவே இருக்கும். ஸோ இயற்கையாகவே இவங்க வந்து பெற்றோர்கள் வகையில் ஒரு சுகவாசிகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குழந்தைகளுக்காக அவங்களுடைய பெற்றோர்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் இவங்க இவங்களுடைய பெற்றோர்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்களும் எந்த ஒரு குற்றம் குறையும் இருக்காது. அவங்கவுங்க கடமைகளை சரியாக செஞ்சிருவாங்க. ஆனால் இவங்களுடைய லைஃப்பில் இவங்களால் இவங்களுடைய பெற்றோர்கள் குறிப்பிட்ட விஷயங்களுக்காக அதிகமான மகிழ்ச்சி பெருமிதம் அடைஞ்சிருப்பாங்க. அதே போல் இவங்களாலேயே ஒரு சங்கடம் தரக்கூடிய விஷயங்களை அனுபவிச்சும் இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களால் இவங்களுடைய பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய நன்மையும் உண்டு, ஒரு தீமையும் உண்டு. கண்டிப்பாக ஏதாவது ஒரு காலகட்டங்களில் அப்படி ஒரு சூழ்நிலைகளை இவங்க சந்திக்க வேண்டியதாக வரும். உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு காரியவாதிகளாகத்தான் இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் காரியங்கள் இவங்களுக்கும் இவங்களுடைய உடன்பிறப்புகளுக்கும் கொஞ்சம் ஒத்துப்போகவே செய்யும். இருந்தாலுமே உடன்பிறப்புகளோட சின்ன சின்ன கான்ட்ரவர்சியான நிலைகளை பார்த்து வர செய்வாங்க. ஏன்னா இவங்க அளவுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகள் கொஞ்சம் பொறுமைசாலிகள் அல்ல, நிறைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். குறிப்பாக இவங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள்லாம் எடுத்துகிட்டா நிறைய விஷயங்கள் அவங்க சொல்படி தான் நடக்கணும், அவங்க சொல்படி தான் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதே இளைய உடன்பிறப்புகள் அப்படின்னா அவங்களுக்காக இவங்க நிறைய விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க கேட்காமலே அவங்க தேவையறிஞ்சு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆகையினால இந்த உடன்பிறப்புகள் அப்படின்னு வரும்போது ஒன்று அலட்சியமாக இருக்கும், இல்லைன்னா அதிகாரமாக இருக்கும். பட் இருந்தாலுமே உடன்பிறப்புகளோட நிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமான நிலைகளே அமைஞ்சு வரும். சின்ன சின்ன கான்ட்ரவர்சியான விஷயங்கள் இருந்தாலும் கூட சாதகமான தன்மைகள் உண்டு.
திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான அமைப்புகள் உண்டு. குறிப்பாக துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னை நேசிக்கக்கூடிய வாழ்க்கை துணை அமையும். இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் இவங்க மேலே கொஞ்சம் பர்சனல் கேர் எடுத்துப்பாங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் அந்த விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் அலட்சியத்தன்மையோடு செயல்பட்டு வருவாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. அதாவது இவங்க அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களோட வாழ்க்கை துணையோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படி தான் இருக்கும். அதனாலேயே உங்களுடைய திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் அக்கறை செலுத்துவது நல்லது. நீங்கள் கொஞ்சம் அவங்க மேலே கேர் எடுத்துக்கிட்டாலே போதும், அவங்க வந்து அதை டபுள் மடங்கு உங்ககிட்ட காட்டுவாங்க. அதே போல் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வாழ்க்கையில் என்ன நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி அதுக்கு முழு காரணம் இவங்களாகத்தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுடைய திருமண வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் சரி அதனுடைய பொறுப்பு அல்லது பழி இவங்க மேலே தான் விழும். இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி என்னுடைய வாழ்க்கை துணை தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் இன்றைக்கி என் நிலைமை இவ்வளோ மோசமாக இருக்குன்னா அதுக்கு முழு காரணமும் என்னுடைய வாழ்க்கை துணை தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நீங்கள் வந்து எதற்கு காரணமாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் அங்கே சூஸ் பண்ணணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் சௌகரியங்களும் நன்மைகளும் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய குணாதிசயம் இவங்களுடைய குணாதிசயம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருப்பதை பார்க்கலாம். இப்போ நார்மலாக குழந்தைகள் மேலே அதீதமான பிரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள் அப்படின்னாலே இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு ஒரு விதமான ஈர்ப்புகள் இருக்கவே செய்யும். குழந்தைகளுக்கு அதிக இடம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தன்னுடைய கண்ட்ரோல்லையே வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அதீதமான ஆசை ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு பிரயாணம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடித்த விஷயமாக இருக்கும். நார்மலாகவே குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான அமைப்புகளே இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களும் ஆதரவுகளையும் பெற்று வருவாங்க. ஓவராலாக இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை அமைப்பு பார்த்திங்கன்னா எல்லாமே இவங்களுக்கு சாதகமான அமைப்புகளை தான் அமையும். பட் இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களுக்குமே ரெண்டு சைடு அப்படிங்கிறது இருக்கும். ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். இது இல்லாத நிலை அப்படிங்கிறதே கிடையாது. அப்படி இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுக்கு அமையக்கூடிய விஷயங்களை இவங்க எதை சூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய சாமர்த்தியம் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சரியான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணணும். பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்துக்கணும். உடன் இருப்பவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரணும். அப்படி இருந்தது அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது எப்போவுமே சாதகமான முறைகளில் இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.